கிழிந்த காலணிகள் லாரி பின்புறத்தில் ஏன் தொங்குகிறது தெரியுமா? லாரிகளின் பின்புறம் கிழிந்த காலணிகள் தொங்குவது வெறும் மூடநம்பிக்கை அல்ல. இது விபத்துகளை தடுக்க உதவியது. காலப்போக்கில் இது ஒரு மூடநம்பிக்கையாக மாறியது. ஏன், எப்படி, எதற்கு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ட்ரக்குகள் மற்றும் லாரிகளின் பின்னால் கிழிந்த காலணிகள் தொங்குவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பல லாரிகளில் டிரைவர்கள் கிழிந்த காலணிகளை பின்புறத்தில் தொங்க விடுகின்றனர். இதை பார்த்தா உடனே மூடநம்பிக்கையோடு இணைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வெறும் மூடநம்பிக்கை இல்லை என்று சொன்னால் இதற்கு பின்னால் பெரிய காரணம் இருக்கிறது. சாலைகளில் வாகனம் ஓட்டும்போது நீங்கள் லாரிகள் மற்றும் லாரிகளை கவனித்திருக்க வேண்டும். அவர்களின் வண்ணமயமான தோற்றம் மக்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. இதன் காரணமாக அவர்களின் கண்கள் உடனடியாக நிறுத்தப்படும். ஆனால் இந்த வாகனங்களுடன் தொடர்புடைய மற்றொரு சிறப்பு மற்றும் சுவாரஸ்யமான விஷயம் உள்ளது. அதை யாரும் கவனிக்க மாட்டார்கள். இந்த கிழிந்த காலணிகளை தொங்கவிடுவதற்கு காரணம் வெறும் மூடநம்பிக்கை மட்டுமல்ல, அறிவியலும்தான். உண்மையில் இந்த ரகசியம் பல ஆண்டுகளுக்கு முன்பு பொருட்களை, குறிப்பாக லாரிகளை அளவிட தொழில்நுட்பம் இல்லாதபோது தொடர்புடையது. இன்று போல் அப்போதும் வாகனங்கள் அதிக சுமை ஏற்றிச் செல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனெனில் இது விபத்துக்கள் அல்லது டிரக் டயர்கள் வெடிக்கும் அபாயத்தை அதிகரித்தது. இதற்காக காலணிகள் பின்புறத்தில் தொங்கவிடப்பட்டன. சரக்குகள் அதிகமாகும்போது லாரி தானாகவே கீழ்நோக்கி வளைய தொடங்கும். காலணிகள் தரையை தொட்டால் லாரி மிகவும் கீழே வளைந்துள்ளது, அதாவது அதிக சரக்குகள் அதில் நிரப்பப்பட்டு அதிக சுமை ஏற்றப்பட்டுள்ளது என்பதை லாரி ஓட்டுநர் புரிந்து கொள்வார். படிப்படியாக இது ஒரு வகையான வழக்கமாக மாறியது. கிழிந்த காலணிகளை அணிவது லாரி விபத்துகளை தடுக்கும் என்றும் அது.